மதுரையில் பழங்குடியின பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கும் மாநகராட்சி கவுன்சிலர் மீது ஆன்லைனில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. மதுரை மாநகராட்சிக்குட்பட்ட விராட்டிபத்து பகுதியைச் சேர்ந்த தம்பதியினர் தங்களுக்கு சொந்தமான கோவில் நிலத்தில் தண்ணீர் தொட்டி அமைத்துள்ளனர். இதற்கு அந்த பகுதியைச் சேர்ந்த திமுக கவுன்சிலர் நாகநாதன் என்பவர் எதிர்ப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து அந்த தண்ணீர் தொட்டியை மூடுமாறும் மிரட்டுவதாகவும், தனியாக இருக்கும் நேரத்தில் வந்து தனது பாலியல் இச்சைக்கு இணங்குமாறு தொந்தரவு செய்வதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அந்த பெண் முதலமைச்சர் தனிப்பிரிவு மற்றும் காவல்துறையினருக்கும் ஆன்லைன் மூலம் புகார் தெரிவித்துள்ளார்.
ஏண்டா நான் தான் உன்னை மூடுன்றேல, ஏன் மூட மாட்டேன்ற? நீங்களாம் காட்டுக்குள்ளே இருக்க வேண்டியவன், கூட்டிகிட்டு வந்து உங்களை நடு ஊருக்குள்ளே வச்சுருந்தோம்னா நீ இந்த மாதிரிலாம் பண்ணுவியா? வீடு கட்டி பெரிய உட்காந்துட்டா நீங்கள் பெரிய அப்படி இப்படின்னு ரொம்ப மோசமாக பேசினாரு. இல்லாட்டினா உன்னை நான் இந்த மாதிரி தான் டார்ச்சர் பண்ணுவேன், இதையும் விட பண்ணுவோம். நாளைக்கு 9 மணிக்கு வருவேன், உன் முடிவை சொல்லு, இல்லாட்டினா நான் இந்த இடத்த மூடிடுவேன். இது மட்டும் இல்லை, அடுத்தும் தொடர்ந்து நான் பண்ணுவேன், உங்களை இந்த ஊரை விட்டு அனுப்பாமல் நான் விட மாட்டேன், இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
இது குறித்து கவுன்சிலரிடம் தொலைபேசி வாயிலாக விளக்கம் கேட்டபோது முதலில் அவர்கள் யார் என்று தெரியவில்லை எனவும், அப்படி நான் அந்த வீட்டுக்கு சென்றதற்கான வீடியோ இருந்தால் அனுப்புங்கள் என்றும் கூறினார். பின்பு மாநகராட்சி ஊழியர்களிடம் கான்ஃபரன்சிங் கால் மூலம் பேசிய அவர் அந்த வேலையை உடனடியாக முடித்துக் கொடுங்கள் என்று கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.